சிரமத்திலும் சிரித்து வாழ பாணன் கதை. தொகுப்புலகு அழகிய தமிழ்நாட்டில் திருவாரூரில் வாழ்ந்த ஆனந்த கவி வீர ராகவ முதலியார் என்ற பாணன் தன்னுடைய திறமை, பக்தி மற்றும் நேர்மையால் அனைவராலும் மதிக்கப்பட்டார். இவர் கண்களில் பார்வையற்றவராக இருந்தார். ஆனால் தன்னுடைய உள்ளங்கண்ணால் உலகம் முழுவதையும் பார்க்கும் திறன் பெற்றிருந்தார். ஒரு மாலை நேரம் வீர ராகவ முதலியார் தனக்கு வழங்கப்பட்ட வாத்தியத்தை இசைத்துக் கொண்டு பாடி மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்திக் கொண்டிருந்தார். அந்தச் சமயத்தில் ஒரு ராஜாவின் மந்திரி அவரின் திறமையை பாராட்ட முடியாமல், உனக்கு பார்வை இல்லையே, அது சோகமாக இல்லையா என்று கேலி செய்து கேட்டார். வீர ராகவ முதலியார் மனதில் சிறிதும் கோபம் கொள்ளாமல் ஒரு சிறந்த பாட்டை பாடத் தொடங்கினார். காணும் கண்ணுக்கு உலகம் சிறியது, காணாத உள்ளத்துக்கு உலகம் பெரியது. சுகத்தால் வாழ்வது அல்ல, சிரமத்திலும் சிரித்தே வாழ்வதுதான் நல்லது. இந்த பாடலின் மகத்துவம் மந்திரியின் மனதை மாற்றியது. மந்திரி கெட்டுக் கேட்டதும், உன் பார்வையற்ற நிலை எனக்குத்தான் உண்மையான கண்ணை தந்தது என்று ஏற்றுக்கொண்டார். சிரமத்தின் ஆற்றல். வீர ராகவ முதலியார் தனது கண்ணில்லாத நிலையை ஒருபோதும் சோகமாக கருதவில்லை. அது அவருக்கு ஒரு வரம் என்று எண்ணி தன்னுடைய இசை, பாட்டு மற்றும் வாழ்வின் மகத்துவத்தால் அனைவருக்கும் ஒரு உள்ளத்தை தந்து வந்தார். ஆல்பர்ட் செய்தி: சிரமங்கள் மனித வாழ்க்கையில் ஒரு சோதனை. அதை சந்திக்க சிரித்து வாழும் மனப்பக்குவமே உண்மையான வெற்றி. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் சிரமங்களை எதிர்கொள்வதற்கான புதிய பார்வையை கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஹே ஹே.